அன்னை பரமேஸ்வரியே, அன்னை பராசக்தி அருள் தருவாய், அருள் தருவாய். உலகுக்கு நெறி காட்டும் திருக்குறள் உன் கையில், ஒளிமிகு செந்த மணி உன் சென்னையில். உலகுக்கு நெறி காட்டும் திருக்குறள் உன் கையில், உலகுக்கு நெறி காட்டும், உலகுக்கு நெறி காட்டும் திருக்குறள் உன் கையில், உலகுக்கு நெறி காட்டும் திருக்குறள் உன் கையில், உலகுக்கு நெறி காட்டும். நிசபனி கமசரி கபனிதையை புரி நாரணியே சதரிணி கிரிசப்ப பபனிகா சரிகாரி கபா கபனி பனிதா கரிதர பரிதர பத கரிகபன் தயை புரி நாரணியே. நாரணியே நாரணி.
கோமாளி
நம்ம கோமாளி.
ஹலோ
ஹலோ
கோமாளி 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 நான் கோமாளி
கோமாளி கோமாளி கோமாளி கோமாளி.
கோமாளி கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
ஜெக ஜெக உணவாட்டி செந்தமிழான இசை கூட்டி கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
செந்தமிழானே கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அரசியல் எதுவும் தெரியாது, அரசியல் எதுவும் தெரியாது, அதில் தொடர்பு கிடையாது.
அது தெரியாது, அது எதுவும் தெரியாது, அது கிடையாது.
நாடு நடிக்கும் எங்களுக்கு நாட்டை எல்லாரும் வேணுமுங்க.
நாடாடிக்கு எங்களுக்கு எங்க வேணுங்க?
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளடி பொருள் அடிக்கட்டும், கூட்டுக்குள்ள வந்து சேரட்டும், தண்ணியை போட்டு ஆடட்டும், சரக்க போட்டு ஆடட்டும், கூண்டூர் கைலாசம் போகட்டும்.
கொள்ளையை அடிக்கட்டும், கூட்டுக்க வழியேறட்டும், தண்ணியை போட்டு ஆடட்டும், சரக்க போட்டு ஆடட்டும்.
எனக்கு நிற்பதனாலே எங்கள் வாழ்வு கிடையாது.
இங்கே வாழ்வு கிடையாது.
கோமாளி வந்துட்டேன், கூத்து ஆட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன் தந்துட்டேன் தந்துட்டேன்.
ஹலோ,
கொண்ட கலா ரசிக பெருமக்களே அனைவருக்கும் எங்கள் நாடக கலைக்குழு சார்பாகவும் வந்திருக்கும் கலைஞர்கள் சார்பாகவும் இருக்கரங்குப்பி என்போடு வருக வருக என்போடு வரவேற்கும் நன்றி நன்றி. வணக்கம் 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 எல்லாத்துக்கும் வணக்கம்.
வணக்கம்.
யாருக்கும் வரக்கூடாது சொணக்கம். nadagam அற்புதமான ஒரு nadagam இன்னைக்கு நடக்கக்கூடிய nadagam. இந்த nadagam நல்லபடியா நடக்கணும்னா முதல் உங்க அன்பும் ஆதரவும் எங்களுக்கு முக்கியமா தேவை.
ஆமா
நீங்க எவ்வளவு தூரம் அமைதியா இருக்கீங்களோ நாங்க அவ்வளவு தூரம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். ஆனா நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ண நினைச்சா நாங்க அமைதியா போயிருவோம். அதனால நீங்க அமைதியா இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சு தரணும். கூட்டம் சரியான கூட்டம். இந்த நிக்கிற பூரா தயவு செய்து இப்படி வந்து உட்காரலாம், கோச்சுக்காம இப்படி முன்னாடி வந்து உட்கார பார்த்தது இல்லைங்க.
ஆமா ஆமா, அருமை அருமை.
நம்மளும் போகாத ஊர் கிடையாது, பார்க்காத ஆளுகளும் கிடையாது. எத்தனையோ ஊருக்கு நம்மளும் போயிருக்கோம். ஆனா நம்ம அழியாநிலை கிராமத்துல இவ்வளவு ஒரு கூட்டத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா,
இதெல்லாம் கூட்டமா அம்புட்டு கொள்ள கூட்டம்,
கொள்ளை கூட்டம், கொள்ளையடிக்கும் கூட்டம்.
மனதை கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டம் ஒரு கொள்ளை கூட்டம், அற்புதமான ஒரு கூட்டம்.
அருமை அருமை.
ஆனா நம்ம ஊர்ல ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு இருக்கு பாத்தீங்களா? என்ன சிறப்புன்னா, எல்லா ஊர்லயும் பாருங்க, நடுவுல கயிறு கட்டி தனித்தனியா உட்கார வச்சிருப்பாங்க. பெண்கள் ஒரு பகுதி, ஆண்கள் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி தனித்தனியா உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல எல்லாத்தையும் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. ஏன் அப்படி கலந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா, நம்ம ஊர் இளைஞர்கள் மேல அவ்வளவு ஒரு நம்பிக்கை.
சொல்லுங்க.
நம்ம மக்கள் அப்படி தப்பான ஆளுங்க கிடையாது. அப்படியே பெண்களோட சேர்ந்து உட்கார்ந்து இருந்தாலும் யாரும் தப்பா நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்க மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. உங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்பி கையை வச்சு விடாதீங்க, பிரச்சனை பெருசா போயிடும்.
எங்க?
வேற எதுலயே வச்சு விட்டாங்கன்னா பிரச்சனை பெருசா தானே இருக்கும்.
ஐயோ.
அதனால அமைதியா உட்கார்ந்த நாடகத்தை நல்லா ரசிங்க. அற்புதமான ஒரு nadagam. நன்றி நாங்க தெரிவிச்சுக்கிறோம். nadagam அற்புதமான ஒரு nadagam. தவத்திரு டி சங்கரதாஸ் சுவாமி இயற்றிய nadagam ஸ்ரீ வள்ளி திருமணம் எனக்கூடிய nadagam. இந்த nadagam ஏன் வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறாங்க, என்ன காரணம், அதை எல்லாரும் நீங்க தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா பெரியவங்க காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க, காரணத்தோட தான் தோரணம் கட்டுவாங்க. இந்த வள்ளித்தம்மன் nadagam முக்கியமா யார் பார்க்கணும்? செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் உள்ளவங்க இந்த நாடகத்தை கண்டிப்பா பார்க்கணும். முக்கியமா செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த நாடகத்தை கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி யாருன்னா முருகப்பெருமான்.
சரி.
வள்ளிக்கு செவ்வாய் தோஷம், அந்த தோஷத்தை நிக்கிறதுக்காக முருகப்பெருமான் 3 விஷயத்துல வருவார். வேலன், வேடன், விருத்தன்.
சரி.
சரியா 5:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்துல கல்யாணம் நடக்கக்கூடிய காட்சி நடக்கும்.
சரி.
அந்த காட்சியை பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனவங்களுக்கு உடனே டைவர்ஸ் ஆகும்.
கல்யாணம் ஆனவங்களுக்கு
I am sorry, மாத்தி சொல்லிட்டேன்.
அப்பா
கல்யாணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
குழந்தை குட்டி.
அப்பேற்பட்ட பாக்கியம் இந்த நாடகத்துல அற்புதமான காட்சியில பார்க்கலாம். அதனால நாடகத்தை நல்லா ரசிங்க. வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்லபடியா ஒரு ஒத்துழைப்பு கொடுங்க. ஆனா ஆண்கள் கூட்டத்தை விட என்னை பார்த்து ஆத்தமக்க தாய்மார்கள் கூட்டம் தான் எக்கச்சக்கமா உட்கார்ந்துருக்காங்க. நல்ல சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சிங்கிற மாதிரி முப்பெருந்தேவிகள் மாதிரி ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்து நாடகத்தை பாக்குறாங்க. ஆனா சத்தியமா சொல்றேன் மாமா, ரசிப்பு தன்மை அதிகமா யார்கிட்ட இருக்குன்னா தாய்மார்கள்ட்ட மட்டும்தான் உண்டு.
எப்படி?
அந்த அளவுக்கு நாடகத்தை நல்லா ரசிச்சு பார்ப்பாங்க. யாரும் தப்பா நினைக்காதீங்க. என்னடா பப்புன்காரன் வந்து நம்மள உயர்வா சொல்லாம தாய்மார்கள் உயர்வா சொல்றான்னு நீங்க நினைப்பீங்க. நான் எப்பொழுதுமே உண்மையைத்தான் சொல்லுவேன். ஏன்னா சில ஊர்ல தண்ணியை போட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி எங்க போலவோ ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுவாங்க.
ஆமா,
ஆனா தாய்மார்கள் அப்படி கிடையாது. ரொம்ப பொறுமையா பவ்யமா உட்கார்ந்து நாடகத்தை நல்லா ரசிப்பாங்க. அவங்கள மாதிரி நாடகத்தை பார்க்க முடியாது. அவங்கள மாதிரி நாடகத்தை பார்க்க முடியாது. அவங்கள மாதிரி புரணி பேச முடியாது.
பாத்தியா, தூக்கி வச்சு கொண்டு இறக்கிட்டியே பத்தி.
நாடகத்தை சரியாவே பார்த்திருக்க மாட்டாங்க.
சரி,
நல்லா தூங்கி எந்திரிச்சு போட்டு விடிய காலையில கொலால நின்னுக்கிட்டு புரணி பேசுறத பார்க்கணும். ஏண்டி ராக்காயி, நேத்து வந்த பப்புன்னு சரியில்லையாடி, மண்டைய கடிக்கி சாம்பார் குடுக்கி ஒரே கொச்ச கொச்சையா பேசுறாண்டி. அந்த பப்புன்னு வந்திருந்தாருன்னா அப்படி கிழிச்சிருப்பாரு, இந்த பப்புன்னு வந்திருந்தாருன்னா அப்படி பொழந்திருப்பாரு. நம்மளுக்கு என்னமோ கிழிக்க தெரியாத மாதிரியும் நம்மளுக்கு என்னமோ பொழக்க தெரியாத மாதிரியும் அப்படிலாம் குறைகளை சொல்லாம நாடகத்தை விடியும் வர முடியும் வர அமைதி காத்து பார்த்து வந்திருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்லபடியா நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா நிகழ்ச்சி போத ஏன் வைக்கிறாங்க? அற்புதமான ஒரு நாடகம், அற்புதமான ஒரு திருவிழாவை முன்னிட்டு ஒரு நாடகம் வைக்கிறாங்கன்னா ஏன் வைக்கிறாங்க?
சொல்லுங்க.
பிரச்சனை இல்லாத மனிதர்கள் இருப்பாங்களா? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. சில பேருக்கு தொழில் பிரச்சனை, சில பேருக்கு குடும்ப பிரச்சனை, சில பேருக்கு பொண்டாட்டினால பிரச்சனை, சில பேருக்கு வப்பாட்டினால பிரச்சனை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க மறந்து இந்த ஓரிரவு நீங்க சந்தோஷமா குடும்பத்தோட உட்கார்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த அற்புதமான நிகழ்ச்சியை வைக்கிறாங்க. விடிஞ்சிருச்சுன்னு வைங்க, பழையபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சிடும். வேலைக்கு போறவங்க போக ஆரம்பிச்சிருவாங்க, வீட்டு பிரச்சனையை பாக்குறவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இந்த ஓர் இரவு எல்லா பிரச்சனையும் மறந்து இந்த கலை நிகழ்ச்சியை பார்த்து நீங்க சந்தோஷமா இருப்பீங்களா இல்லையா? அதுக்காகத்தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வைக்கிறாங்க. ஐயா, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்.
சரி,
வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னா எந்த நோய் போகும்? நம்ம உடம்புல இருக்கிற வியாதியா போகும். மனசுல இருக்கக்கூடிய கவலைங்கிற நோய் நம்மளை விட்டு பறந்து போயிடும். ஒரு மனுஷனுக்கு கவலைன்னு வந்துருச்சுன்னா சரியா சாப்பாடு இருக்காது, சரியா தூக்கம் இருக்காது.
ஆஹா,
எப்படா அந்த பிரச்சனையை முடிப்போம்னு அந்த நோக்கத்துலதான் இருக்குமே தவிர பிரச்சனை முடிக்கிற வரைக்கும் அந்த கவலை ஓயவே ஓயாது.
நல்லா நல்லா நல்லா.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
ம்,
சிரிக்கணும். சிரிக்க தெரிந்த உள்ளங்கள் யாருன்னா மனிதர்கள் மட்டும்தான். ரோட்ல போற ஒரு நாயை பார்த்து நாயை சிரினா நாய் சிரிக்குமா? குலைச்சுக்கிட்டே தான் போகும்.
ஆமா.
ஏன்னா அதுக்கு அஞ்சறிவு. மனிதனுக்கு மட்டும்தான் ஆறறிவு பகுத்தறிவு சொல்லக்கூடிய அறிவை ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கான். சிரிக்கணும்னா எப்படி?
எப்படி?
பிறரை சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்துல நம் சந்தோஷம் காணணும்.
ஆனந்த சிரிப்பு.
ஆமாங்க, பிறரை வேதனைப்படுத்தி அந்த வேதனையில நம்ம சந்தோஷம் காணக்கூடாது.
ஓ,
ஒருத்தன் கஷ்டப்பட்டு இருப்பான், அவனை பார்த்துட்டு நல்லா கஷ்டப்படுறானே, கால ஓடி இன்னொரு 10 வட்டிக்கு கடனை வாங்கி சாகாம கிடக்குறேன் பாரு அப்படின்னு சொல்லி பிறரை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டோம்னா ஆண்டவன் நம்மளுக்கு பின்னால ஒரு பெரிய குழியை தோண்டிக்கு இருப்பான். அதான் பிறரை ஏளனம் பண்ணியோ பிறரை கஷ்டப்படுத்தியோ அந்த கஷ்டத்துல நம்ம சந்தோஷம் காணக்கூடாது. ஒரு சின்ன கதை மாமா.
சொல்லுப்பா.
ஒரு நாட்டுல பெருங்கொண்ட மன்னர் இருந்திருக்காரு. பெருங்கொண்ட மன்னர்.
சரி.
அந்த மன்னர் வந்து நாட்டு மக்களை கூப்பிட்டு சொல்றாரு, இந்த உலகத்திலேயே நான் சாப்பிடாத பழம், இந்த உலகத்திலேயே நான் பார்க்காத பழம் யாராவது கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இந்த நாட்டுல உங்களுக்கு பாதியை நான் எழுதி வச்சிருவேன்.
சரி.
ஆனா நான் சாப்பிட்ட பழத்தை யாராவது கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதே பழத்தை அவன் வாயை வச்சு திணிச்சு அனுப்பிடுவேன்.
ஐயோ, சரி
இதுதான் என்னுடைய நிபந்தனை அப்படின்னு சொல்லி மன்னர் சொல்லிட்டார். சரி, மன்னர் சொல்லிட்டாருன்னு சொல்லி மன்னருக்காக மக்கள் எல்லாரும் பழம் கொண்டு வர ஆரம்பிச்சுட்டாங்க. மொத மொத ஒருத்தர் எலுமிச்சை பழம் கொண்டு வந்தான். மன்னர் வாக்குறாரு, ஏண்டா எலுமிச்சை பழம் தின்னாத மன்னர் உலகத்துல இருப்பாரா? இல்ல நான் எலுமிச்சை பழத்தை தான் பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி அவனை படுக்க வச்சு அவன் வாயில இந்த எலுமிச்சை பழத்தை திணி திணி திணிச்சு அனுப்பிட்டாரு.
சரி.
பழம் சிறுசா இருந்ததுனால தப்பிச்சுட்டேன். ஒருத்தன் மாம்பழம் கொண்டு வந்தேன். மன்னர் வாக்குறாரு, ஏண்டா மாம்பழம் தின்னாத மன்னர் உலகத்துல இருப்பாராடா? இல்ல மாம்பழத்தை தான் நான் பார்த்ததே இல்லையா? அரண்மனைக்கு பின்னால பாரு எவ்வளவு பெரிய மாந்தோப்பு இருக்குன்னு அப்படின்னு சொல்லி அவனை படுக்க வச்சு அவன் வாயில அந்த மாம்பழத்தை திணி திணி திணிச்சு அனுப்பிட்டாரு.
சரி.
ஒருத்தன் அண்ணாச்சி பழம் கொண்டு வந்தேன்.
ஐயோ,
அண்ணாச்சி பழத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, முள்ளு முள்ளா இருக்கும்.
ஆமா.
மன்னர் அதிகமா கடுப்பாயிட்டாரு. ஏண்டா நான் என்ன சொன்னேன், நீங்க என்னடா சரிங்க? உலகத்திலேயே நான் சாப்பிடாத பழத்தை கொண்டு வாங்கினா நான் சாப்பிட்ட பழத்தை கொண்டு வரீங்களே, நான் அண்ணாச்சி பழத்தை பார்த்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி அவனை படுக்க வச்சு அவன் வாயில அந்த அண்ணாச்சி பழத்தை திணி திணி திணிக்க அவனுக்கு கடவாய் கிழிஞ்சு ரத்தமா ஊத்துது.
வாய்க்க போயிருக்குமா? போச்சுடா.
அதுலயே அவன் கக்க பொக்குன்னு சிரிக்கிறான். மன்னருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா கடவாய் கிழிஞ்சு ரத்தமா ஊத்துதே, இதுல இவன் சிரிக்கிறானே, ஏன் சிரிக்கிறான், ஏன்டா சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்க, ஒண்ணுமில்ல மன்னா, எனக்கு தானே வாய் கிழிஞ்சு ரத்தமா ஊத்துது, உங்களுக்கு என்ன வருத்தம், நீங்க சும்மா பழத்தை திணிங்க அப்படின்னு சொல்லி வாயை காமிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன். மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. மக்கள் இவன் தான் லூசா இல்ல நம்ம தான் லூசா, கடவாய் கிழிஞ்சு ரத்தமா ஊத்துது, ஏன்டா சிரிக்கிறேன்னு கேட்டா காரணத்தையும் சொல்ல மாட்டேங்கிறியா, ஏன்டா சிரிக்கிற சொல்றா, இல்லைன்னா உன் தலையை வெட்டி விடுவேன் அப்படின்னு மன்னர்கிட்ட உண்மையை சொல்லிட்டேன்.
சரி.
ஒண்ணுமில்ல மன்னா, அண்ணாச்சி பழம் கொண்டு வந்த எனக்கே இந்த வேணா, பின்னால ஒருத்தன் பலாப்பழம் கொண்டு வரியான், அவனுக்கு என்ன நிலைமை நான் நினைச்சு சிரிச்சேன் மன்னா அப்படின்னா.
சரி.
அப்ப நான் பிறரை படுத்து பிறரை நினைத்து கஷ்டப்படாம வருத்தப்படாம அவனை நினைச்சு சந்தோஷப்படையாம பாருங்க, அந்த சந்தோஷம் காணக்கூடாது. அதனால இந்த ஊதுபத்தியை கொஞ்சம் அமர்த்துங்க. வணக்கமும் நான் உரைத்து அன்புடனே நாடகத்தை ஆரம்பிக்கிறேன். அன்புடன் எனக்கு ஆசை கொடுங்க, என் ஆசையத்தை கண்டு நல்ல ரசிக
கொடுங்க. அன்புடனே ஆசை நல்ல கொடுங்க.
கொடுங்க. பாடி நானு டான்ஸ் பண்ணும் பாட்டு பாடி ஆடும் போது ஓடி வரும் உங்களுக்கு துடிப்பு, அது உற்சாக துடிப்பு, உண்டு பண்ணும் பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு. ஆமா உங்ககிட்ட தான் இருக்கு இருப்பு. நடிக்கணும் நடிக்கணும் விடியும் வர, இருக்கணும் இருக்கணும் முடியும் வர. தாய்மார்களுக்கு ஒரு வணக்கம் வணக்கம். தயவிருந்த கூத்து நடக்கும் நடக்கும்.
தாய்மார்கள்.
ஒரு வணக்கம்.
வணக்கம்.
கைவிருந்த கூத்து நல்லா நடக்கும்.
ஒண்ணு கொண்டு பேசிக்கிட்டு ஊர் புரணி பேசிக்கிட்டு ஜாட செஞ்சா மாறிவிடும் கணக்கு.
கணக்கு
நாடகத்தை சமைதார்கள் பொறுப்பு நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பேன்.
ரொம்ப நல்லா தான் நான் நடிப்பேன் நடிப்பேன்.
நாங்க நடிக்கணும் நடிக்கணும் விடையும் வர இருக்கணும் இருக்கணும் முடியும் வர. நாங்க நடிக்கணும் நடிக்கணும் விடையும் வர இருக்கணும் இருக்கணும்.
மானிட்டர் கொஞ்சம் ஏத்தி விடு.
மீனாட்சி அம்மன் கோவில் மது எடுப்பு உற்சவ விழாவை முன்னிட்டு ஊர் அம்பலக்காரர் திரு பி மகாலிங்கம் அவர்கள் மற்றும் திரு எம் தங்கராஜ் மிராஸ்தாரர் அவர்கள் தலைமையிலும் கிராமத்தார்கள் இளைஞர்கள் நடத்தப்படும் நாடகம் நடைபெற உள்ளது. காண வருக. மேற்படி கோவிலுக்கு முன்பு அமைந்துள்ள சிங்கார முன்வழி கலையரங்கில் தமிழகத்தில் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கேற்கும் ஸ்ரீ வள்ளித்திருமண நாடகம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. நாடக கலையரசன் நடிப்பிசை வேந்தன் சென்ற இடமெல்லாம் தனக்கொரு பாணியில் வெற்றி முரசு கட்டி வரும் நாடக கலையுக ராஜா மதுரையைச் சேர்ந்த வி.ஏ. விஜயராம் அவர்கள் இவரமர்களை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கடுத்தபடியாக தரதனிய காலங்களாலே உங்கள் செவிகளை நீப்புட்டு செய்ய வந்திருக்கும் இன்னிசைகான சீமாமுகள் தேனிசை தென்றல் மதுரையைச் சேர்ந்த எஸ்.எம். அபிராமி அவர்கள் இவரமர்களை ஸ்ரீ வள்ளிநாயகம். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று கட்சி கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார். தேவகான செய்யமது பாட்டுக்குரு நாயகன் முறையோடு உரையாடும் சொல்லெடுக்கு வீரர் உங்கள் வீட்டு பிள்ளை மதுரையைச் சேர்ந்த ஆர் ஜெய ரவிச்சந்திரன் அவர்கள் இவரமர்களை நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். எங்களுக்கு பக்க பலமாக பக்க மேளங்கள் அமைந்திருக்கும் ஹார்மோனிய சக்கரவர்த்தி என்இசி திலகம் புதுகை கண்டெடுத்த கவிச்செல்வம் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இவரமர்களை ஹார்மோனியம் அன்பின் பாடல்.
அருள் புரிவாயே நீலி என்றும் சூழி என்றும் பெயர் பெற்ற தாயே அரியநாயகி தாயே அருள் புரிவாயே. வேண்டி வந்த மக்களுக்கு வேண்டி வரம் தருபவன் காப்பவளே நோய் நொடி தீர்ப்பவளே அரியநாயகி தாயே அருள் புரிவாயே. நீலி என்றும் சூழி என்றும் பெயர் பெற்ற தாயே அரியநாயகி தாயே அருள் புரிவாயே. அபிராமி மகமாயே திருசூலி எங்கள் அரியநாயகி தாயே.
பலே பலே. அதற்கு அடுத்தபடியாக புலவாத்தி புகழ் புலவாத்தி அண்ட் டிஜிட்டல் வீடியோஸ் அரசகுளம் கிளை புதுக்கோட்டை உரிமையாளர் எம் கணபதி அவர்கள். ஒலி ஒளி அமைப்பு பாசம் சவுண்ட் சர்வீஸ். வரவேற்கிற அழகே ஒரு தனிப்பட்ட அழகா இருக்கும்.
எப்படி
வாங்க ராசா, என்னை பத்தா ராசா, காலையில சாப்பிடாம போயிட்டீங்க, என் மனசு கேட்கவே இல்லை. வாங்க வீட்டுக்குள்ள வாங்க, உங்களுக்காக நல்ல வெடக்கோழி அடிச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி புருஷனை வீட்டுக்குள்ள உட்கார வச்சு தட்டை நிறைய சோத்தை போட்டு சாப்பிடுங்க ராசா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி புருஷனை சாப்பிட சொல்லுவாங்க.
அந்த சுகமே தனி.
புருஷன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது புருஷனுக்கு வேர்க்க ஆரம்பிச்சிடும். பொண்டாட்டி சும்மா இருக்க மாட்டாங்க. டக்குன்னு அந்த சேலை முந்தானை எடுத்து அப்படி முகத்தை துடைக்கிறது. அப்ப கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கோடி ரூபா கொடுத்தா கூட கிடைக்கவே கிடைக்காதுங்க.
உண்மை உண்மை.
இப்ப எந்த வீட்லயாவது புருஷனுக்கு ஒழுங்கா சோறு போடுறீங்களா சொல்லுங்க? இந்த ஒத்த காதை நான் அறுத்துறேன்.
ஏப்பா இங்க அவங்கள சொன்னா அவ வேற காலையில் சடைக்கு வர்றதுக்கா?
சோறு போடுறதே கிடையாது. இல்ல உண்மையை தான் சொல்றேன். சில வீட்டுல புருஷனுக்கு சோறு போடுவாங்க. எப்படி? தட்டு நிறைய சோத்தை போட்டுவிட்டு புருஷனை சாப்பிட கூப்பிடுற அழகை பார்க்கணும். இங்க வா, இந்த சோத்தை தின்னு, படுத்து தூங்கு, தொலைஞ்சு வா, என்னமோ நாயை கூப்பிட்டு சோத்தை போட்ட மாதிரி. அவர் வீட்டுக்கு புருஷன் இல்ல, வீட்டுக்கு நாயம் தெரியாது.
ஐயாப்பா
ஆனா அந்த வகையில நான் ரொம்ப கொடுத்து வச்சேங்க.
எப்படி
ஆத்தாடி படிதாண்டா பத்தினி யாருன்னா என் பொண்டாட்டிதான்.
அப்படி இருக்கணும்ப்பா.
மக்கள் வீட்டுல படிக்கட்டே கிடையாதுல்ல.
செவரேறி குதிக்கதான் வேலை, பெரிய லம்பாடி முண்டியா இருப்பா போல இருக்கு.
அடேங்கப்பா. ஐயோ, எப்படி?
ஆனா மரியாதை தெரிஞ்ச பிள்ளை, எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க.
ஆ ஆ
என் முண்டாட்டி நேத்தெல்லாம் கோவத்துல படார்னு அடிச்சுக்கிட்டேன், ஒரு வார்த்தை பேசணுமே, அதுதான் என் முண்டாட்டிங்கிறது.
ஐயோ. ஆ ஆ ஆ ஆ விருப்பப்பட்டா
கோபப்படவே மாட்டா. அவளா விருப்பப்பட்டா, விருப்பப்பட்டா வெள்ளி செவ்வாய் விளக்கமாத்தடி செருப்படி.
வாங்குவியா?
அப்படி அடி வாங்கினத்தானே எனக்கும் புத்தி வேலை செய்யுது.
சரி சரி.
ஆனா பெரிய யோகாரிங்க என் முண்டாட்டி.
எப்படிங்க? ஆ
கல்யாணம் முடிஞ்சு எங்க வீட்டுல வலது காலை தான் தூக்கி வச்சா, அதோட என் குடும்பம் குண்டிய தூக்கிருச்சு.
வச்சா ஏன் என்னாச்சு?
யோகா வலது காலை தூக்கி வைக்க எங்க அப்பா நாத்தாலும் மண்டையை போட்டாங்க.
ஆ ஆ ஆஹா
இடது காலை தூக்கி வைக்க போனேன் லபக்குன்ற காலை பிடிச்சிக்கிட்டேன்.
ஆ ஆ ஆஹா
அடுத்து என்னை தூக்குனாலும் தூக்கிடுவாள். அதனால தான் இடது காலை விடாம புருஷ மயமாவே கிடக்கிறேன். அந்த அளவுக்கு புருஷனுக்கு மரியாதை எக்கச்சக்கமா கொடுக்குறாங்க.
ஆ ரெடி.
இப்ப பரீட்சை லீவை முன்னிட்டு எங்க பார்த்தாலும் பொருள் காட்சி, எங்க ஆசைப்படுவீங்க. தயவு செய்து பொண்டாட்டியை மட்டும் கூட்டிட்டு போயிடாதீங்க.
ஏப்பா?
அப்படியே கூட்டிட்டு போறதா இருந்தா ஒரு 100 ரூபா பத்திரத்துல கையெழுத்து போட்டு வாங்கிருங்க. என் உயிருக்கு ஏதாவது ஆபத்து என்றால் அதற்கு முழு காரணம் நீதான் சொல்லி எழுதி வாங்கிருங்க.
ஆ ரெடி. Time keep.
ஏன்னா கொலையும் செய்வாள் பத்தினின்னு சும்மாவா சொல்லி வச்சாங்க. பணத்துக்காக ஆசைப்பட்டு புருஷனை கொல்றதுக்கு ஆள் இருக்குங்க. மதுரையில இப்ப பெரிய தமுக்கத்துல பொருட்காட்சி நடக்குது. புருஷன்காரன் ஆசைப்பட்டிருக்கேன் நம்ம பொண்டாட்டியை கூட்டிட்டு பொருட்காட்சிக்கு போகணும்னு.
ஆ
அதனால 5 வட்டிக்கு கடன் வாங்கி 50,000 ரூபாய் பணத்தை கையில வச்சுக்கிட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு போயிட்டார் பொருட்காட்சிக்கு.
ஆ சரி
பொண்டாட்டி கேட்கறது பூரா மனுஷன் வாங்கி கொடுத்துருக்காரு. எனக்கு அது வேணும், இது வேணும், மயிறு வேணும், மட்டை வேணும், லொட்டு வேணும், லொசுக்கு வேணும் இந்த அம்மா கேட்கறது பூரா இந்த ஆள் வாங்கி கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு கையில காசு எதுவுமே கிடையாது. எல்லா காசும் செலவாயிருச்சு. கையில ஒத்த ரூபா கூட இல்ல. பொண்டாட்டியை கூப்பிட்டு பக்குவமா சொல்றாரு, ஏத்தா இங்க வா, கையில ஒரு காசு கிடையாது, சொன்னா கேளு, அடுத்து வரும்போது உனக்கு வேணுங்கிறத வாங்கி தரேன், வா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி புருஷன் பகுமானமா கூப்பிட. இந்த அம்மா சும்மா இருக்க கூடாது. கொஞ்சம் தூரம் வந்த உடனே இந்த ராட்சச ராட்டினம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ராட்டினத்தை பார்த்தோன்னே இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை, இந்த ராட்டினத்துல சுத்தணும்னு.
சரி. என்னது? சரி.
புருஷங்கிட்ட போய் சண்டை இழுக்கு, இந்த ராட்டினத்துல கூட்டிட்டு போங்கன்னு புருஷக்காரன் சொல்றாரு.
ஆ ஏன்னா முத முத கூட்டி வந்திருக்காப்புல.
இந்த ஆள் கூட்டிட்டே போனதில்ல, முத முத கூட்டிட்டு போயிருக்காரு.
அதான் முத முத கூட்டி வந்திருக்காப்பு.
இந்த ஆள் சொல்றாரு, ஏத்தாங்க வா, ஒரு ஆளுக்கு 100 ரூபா ஏற்கிறேன், 2 பேத்துக்கு 200 ரூபா, கையில காசு எல்லாம் சொன்னா கேளு, அடுத்து வரும்போது இந்த ராட்டினத்துல உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, புருஷன் சொல்றது இந்த அம்மா கேட்க மாட்டேங்குது.
சரி.
2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த ராட்டினம் சுத்துறவர் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. என்னடா அந்த 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ராட்டினத்தை சுத்துறதை நிப்பாட்டி விட்டு அந்த ஆள் இறங்கி வந்துட்டாரு.
அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணதை அவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு.
பார்த்துட்டு அவர் இறங்கி வந்துட்டாரு. டேய் என்னங்க 2 பேரும் சண்டை போடுறீங்க, நிப்பாட்டுமா, ஏய் நிப்பாட்டியா, என்னையா பிரச்சனை, உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லி இவர் கேட்க, உடனே இந்த அம்மா சொல்லுது, ஐயா இந்த ராட்டினத்துல சுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன், என் புருஷன் கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாரு, அதனால தான் என் புருஷன் கூட சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லி இவர் இந்த அம்மா சொல்ல, இவ்வளவுதானே உன் பிரச்சனை, உன் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன், இந்த ராட்டினத்துல ஏறி நீ சுத்து, நான் ஸ்பீடு 50லையும் சுத்துவேன், 150லையும் சுத்துவேன், 500 வரைக்கும் நான் வேகமா சுத்துவேன், அப்படி சுத்தும் போது நீ கத்தாம இருந்துட்டேனா உனக்கு 2000 ரூபாய் பணம் நான் தரேன் அப்படின்னு சொல்லி இந்த ராட்டினம் சுத்துறவர் சொல்ல, இந்த அம்மாவுக்கு சொல்லவா வேணாம், சும்மாவே வேப்பம் இல்லாம ஆடும், கையில 2000 ரூபாய் பணம் தரேன்னு சொன்னனே, புருஷனை புடலையில காட்டி அடிச்சு கொண்டு போய் ராட்டினத்துல ஏத்திருச்சு. ராட்டினம் சுத்துறவர் ராட்டினத்தை சுத்த ஆரம்பிச்சுட்டாரு. ஸ்பீடு 50லையும் போச்சு, 150லையும் போச்சு, 500 வரைக்கும் மனுஷன் வேகமா சுத்துறாரு. இந்த அம்மா கத்தாம அப்படியே உட்கார்ந்துருக்கு. இந்த ராட்டினம் சுத்துறவருக்கு அடி வைத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு. தக்காளி பொம்பளையால பூலாந்தேவியா, தக்காளி 500 வரைக்கும் வேகமா சுத்துற இந்த பொம்பளை கத்தாம உட்காந்துருக்காளே அப்படின்னு சொல்லி ராட்டினத்தை சுத்துறதை நிப்பாட்டி விட்டு, ஏத்தா இறங்கி பார்த்தா புண்ணியவதி, தெரியாதனமா உங்ககிட்ட போட்டி போட்டி 2000 பணமும் போச்சு. ஏமா 500 வரைக்கும் வேகமா சுத்தினே ஒரு இடத்துல கூட உனக்கு கத்தணும்னு தோணலையா அப்படின்னு சொல்லி இந்த ராட்டினம் சுத்துறவர் கேட்க, உடனே அந்த அம்மா சொல்லுது, நீங்க வேகமா சுத்தும் போது ஒரு இடத்துல கத்தலன்னு தான் நினைச்சேன், கத்துனா 2000 ரூபாய் பணம் பெருமைன்னு தான் கத்தாம இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்ல, ஏமா ஒரு இடத்துல கத்தணும்னு நினைச்சேல்ல, அது எந்த இடத்துலமா அப்படின்னு சொல்லி இவர் கேட்க, நீங்க வேகமா சுத்தும் போது என் புருஷன் தவறி கீழே விழுந்துட்டாரு, அப்ப கத்தலாம் தான் நினைச்சேன், கத்துனா 2000 ரூபாய் பணம் பெருமைன்னு தான் கத்தாம இருந்துட்டேன்.
அப்ப புருஷனே போனாலும் பரவாயில்ல, 2000 பணம் தான் பெருசு.
அந்த அளவுக்கு உலகம் போயிருச்சுல. அப்படிலாம் இல்லாம எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா நல்லபடியா வாழ வேண்டும் சொல்லிக்கொண்டு அடுத்த காட்சி உங்களை சந்திக்கும் முறை விடைபெறுவது உங்கள்.
அவ்வளவு நல்லவனா இருக்கணும்.